டெல்லியில வந்து காதல் மன்னன் ஷூட்டிங் பண்ணோம் ஒரு பார்க்ல. அப்ப சார் வந்து அப்போ ஒரு 4 படம் பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு நோன் ஃபேஸ். அப்புறம் வளர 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 தலையாயிட்டாரு. அவருக்குன்னு ஒரு பேர் வந்துருச்சு.
ஆமா.
அப்ப போய் பப்ளிக்ல அவர் வந்து அப்படி உட்காரவும் முடியாது.
முடியல. நெகட்டிவ் இம்பாக்ட் இல்ல விமர்சனங்கள் வந்திருக்கா?
அது வந்து தாலாட்டு serial பண்ணேன்.
ஆ.
அதுல வந்து நெகட்டிவ் ரோலு.
<laughs>
நெகட்டிவ்னா டு the core. ஒரு serial நடிக்கிறது ஒரு 100 சினிமா நடிக்கிறதுக்கு சமம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கேரக்டர் ஒரே மாதிரி இருக்காது. வேணும்ட்டே ரூமர்ஸ் போடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்து போட வைக்கிறவங்களும் இருக்காங்க.
இயக்குனர் balumahendra பத்தி உங்களோட, ஆனா அவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இருக்கேன் மேம்.
ரொம்ப நல்ல director. கண்ணால் காண்பதும் பொய். நான் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது என்னோட பேக்ல டெய்லி ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தேன்னா ஒரு 3-4 லவ் லெட்டர் இருக்கும்.
<laughs>
இஞ்சி ஈடு பழகா மஞ்ச செவ பழகா.
நீங்க எப்படி வந்து படத்தை வந்து கேரக்டர் செலக்ட் பண்றீங்க? ஏன்னா இப்போ ஒவ்வொரு படத்துலயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்டான கேரக்டரா இருக்கும், ரிப்பிட்டேஷன் இருக்காது. அதே மாதிரி உங்களோட டயலாக் டெலிவரியா இருக்கட்டும், உங்களோட பிரசன்டேஷனா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்ப அடுத்து எக்ஸ்ட்ரீம் லெவல் துள்ளாத மனமும் துள்ளும்ல வந்து சிம்ரனோட ஃப்ரெண்டா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பீங்க, அதுவும் சூப்பரா இருக்கு. எப்படி அது மாதிரி செலக்ட் பண்றீங்க?
இல்ல ஆக்சுவலா தினமா எப்படின்னா நம்ம வந்து முன்னாடி உள்ளதெல்லாம் நான் படம் செலக்ட் பண்ணதே கிடையாது.
ஆ.
என்ன தேடி வந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். இப்போ நான் சீரியல்லாம் தான் என்னோட கேரக்டர் நான் சூஸ் பண்றேன். இது பண்ணலாம், இது பண்ண வேண்டாம், இந்த இது பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ.
ஏன்னா இப்ப நான் சீரியலுக்கு வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம், 25 வருஷம், 20 வருஷம் மேல ஆச்சு. படங்கள் நான் பண்ணி ஒரு 15 வருஷம் ஆச்சு. படங்கள் வந்து மாசிலாமணி பண்ணேன், நக்குல் சிஸ்டரா பண்ணேன். அப்புறம் இப்போ வந்து ஒத்த ஓட்டு முத்தையான் கவுண்டமணி சாரோட படம் அது பண்ணேன். அதுல ஒரு ரொம்ப நல்ல ரோல், அது காமெடி ரோலு. ஆனா அந்த படம் அவ்வளோ சரியா போகல. ஸோ அதனால வெளியில வரல. இல்லைன்னா நான் அந்த படம் வந்துன்னா கண்டிப்பா ஒரு ரவுண்ட் வரும் திரும்பி அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
பட் அந்த படம் அவ்வளோ சரியா போகாதனால நம்மளோட கேரக்டரும் வெளியில வராது இல்லையா?
ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ ஸோ முன்னாடி வந்ததெல்லாம் தானா வந்த கேரக்டர்ஸ் என்ன தேடி வந்ததுல நான் எவ்வளோ நல்லா ப்ரெசென்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு பண்ணுவேன்.
ம்.
இப்போ சீரியல்ஸ் வந்து என்னோட கேரக்டர்ஸ் இது நல்லா இருக்கும், நம்ம பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படி சூஸ் பண்றது தான்.
விஜய் சார் அண்ட் சிம்ரன் மேமோட நடிச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? அந்த செட் ஒர்க் எல்லாம்?
ரெண்டு பேருமே ரொம்ப கியூட்டு. சிம்ரன் ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, ரொம்ப நல்லா பேசுவாங்க. விஜய் சார் வந்து ரொம்ப ரிசர்வ்டு, ஜாஸ்தி பேச மாட்டாரு.
ரிசர்வ்டு.
பார்த்தோன்னே குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா கேட்பாரு, அவ்வளோதான். போயிட்டு வரும்போது பாய் சொல்லுவோம், பாய் சொல்லுவார், அவ்வளோதான். ஸோ மோஸ்ட்லி அந்த மாதிரி தான்.
ம், ம், ம்.
அஜித் சார் வந்து அவர் ஒரு மாதிரி, அவர் எப்படின்னா எல்லாரும் ஒன்றா உட்காந்து டீ குடிக்கிறது, ஜாலியா பேசுறது அந்த மாரி அவரு.
ஆக்சுவலா மக்களோட அனுபவங்கள தான் வந்து நெறைய பேர் வந்து அவங்களோட கருத்த வந்து அப்படியே திணிச்சிருவாங்க. இவரு இப்படி, இவங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அஜித் சார் பத்தி நீங்க சொல்லும்போது செட்ல ஜாலியா ஒண்ணா உட்கார்ந்து டீ குடிக்கிறதுன்றீங்க. ஆனா நெறைய பேர் சொல்றது பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல அவர் சோசியலைஸே ஆக மாட்டாரு.
இல்ல அது ஒரு ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் தன்ன தானே அவரு, ஏன்னா அது எதனாலன்றது என்ன அவர தப்பா சொல்ல முடியாது நம்ப. இப்போ நாங்க வந்து டெல்லியில வந்து காதல் மன்னன் ஷூட்டிங் பண்ணோம் ஒரு பார்க்ல. அப்ப சார் வந்து அப்போ ஒரு 4 படம் பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4, 5 படம் பண்ணியிருப்பாரு. அப்போ ஓரளவுக்கு நோன் ஃபேஸு. ஸோ எல்லாரோடையும் எப்போ உட்கார்ந்திருப்பாரு. எல்லா லைட் மேன்ஸும் இருப்பாங்க. எல்லாரும் இருப்பாங்க. எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து இருப்போம். அப்புறம் வளர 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 தலையாயிட்டாரு. அவருக்குன்னு ஒரு பேர் வந்துருச்சு.
ஆமா.
அப்ப போய் பப்ளிக்ல அவர் வந்து அப்படி உட்காரவும் முடியாது.
முடியல.
ஏன்னா ஜனங்களோட பிரஷர் இருக்கும். ஸோ தன்ன தானே கொஞ்சம் அவர் இது பண்ணிக்க வேண்டியதுங்கிறது எல்லா ஆர்டிஸ்டோட ஒரு ஒரு அவங்களுக்கு சேஃப்டி பண்ணிக்கிறதுன்றது ஒரு இது தானே.
உங்களுக்கு என்னைக்காவது கோவம் வந்தது உண்டா? என்னால ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியல. இப்போ இன்னைக்கு நான் தாரிணி என் பொண்ண கூட்டிட்டு ஒரு டி நகர்ல நடந்து போணும்பா ரோட்ல. ஷாப்பிங் பண்ணணும்பா.
போவேன்.
ஆனா பிரைவசி இருக்காதுல்ல.
பிரைவசி அதுதானே சந்தோஷம்.
ம்.
ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வேற என்ன வேணும்?
<laughs>
இல்லையா? நான் போய் பிரைவசியா போய் படுதா போட்டுட்டு போலாமே பிரைவசியா போணும்னா.
நான் பார்த்த ஒரு தடவ அனிதா குப்புசாமி மேம் பர்தா போட்டுட்டு வந்திருந்தாங்க.
ஆ.
பார்த்தேன் நானு. பிரைவசிக்காக.
அதாவது அது பிரைவசிங்கிறது என்னன்னா, இப்போ நமக்கு அந்த இது விரும்பல, நம்ம போய் பப்ளிக் நம்மட்ட பேசுறது விரும்பல அப்படின்னா, நம்ம படுதா போட்டுக்கலாம். இல்ல நம்ம வந்து ஒரு ஒரு கூட்டமே இல்லாத இடத்துக்கு போலாம். அந்த மாதிரி. நமக்கு வந்து ஒரு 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 ஆர்டிஸ்ட்க்கு வந்து என்னன்னா, ஒரு ஆடியன்ஸோட இதுதானே.
ரெகக்னிஷன்.
ஒரு ரெகக்னிஷனும் அவங்க சொல்ற அந்த கமெண்ட்ஸ், அவங்க பேசுற அந்த இதுதானே ஒரு பூஸ்ட் அப் நமக்கு.
ம்ஹ்ம்.
இப்ப வந்து நீங்க பார்த்த உடனே நீங்க இப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, இப்படி பண்றீங்கன்னு சொல்லும்போது, ஒரு ஆர்டிஸ்ட்க்கு அதுதான் தேவை. சோ அதனால இப்பவும் நான் என் பொண்ண கூட்டிட்டு மாலுக்கு போவேன், பாண்டி பஜார் போவேன், கடைக்கு போவேன், எல்லா இடத்துக்கும் போவேன். தாரணி சினி ஆர்டிஸ்ட் அது வேற. தாரணி அம்மாவா அம்மா தான்.
சூப்பருங்க. இப்போ சீரியல்ல நடிக்கிறீங்கல்ல. சீரியல்ல நடிக்கும்போது சி மக்கள் வந்து நெறைய பேர் வந்து உங்களோட ரோல்ஸ பார்த்துட்டு உங்களுக்கு ஜெல்லும் ஆவாங்க. சில பேருக்கு வெறியும் வரும். சோ அந்த மாதிரி ஏதாவது நெகட்டிவ் இம்பாக்ட் இல்ல விமர்சனங்கள் வந்திருக்கா?
ஆ. அது வந்து தாலாட்டு serial பண்ணேன்.
ஆ.
அதுல வந்து நெகட்டிவ் ரோலு.
<laughs>
நெகட்டிவ்னா டூ the core.
ஆ.
அப்ப வந்து இந்த குமணாஞ்சாவடி கிட்ட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. இங்க ரோட்ல கோயில் வாசல்ல நடந்துட்டு இருந்தது. திடீர்னு ஒருத்தர் வந்தாரு. அந்த ஏரியா பக்கம் போயிடாதீங்க, உங்கள அடிச்சு கொல்றதுக்கு ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல.
<laughs>
என்னடா அதுன்னு உடனே அப்பதான் தெரிஞ்சது சீரியல்ல நடிச்சதனோட இது அங்க பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இம்பாக்ட்.
அந்த மாதிரி அனுபவங்களும் இருந்திருக்கு.
ஆனா அது சூப்பர்ல. அப்ப அந்த அளவுக்கு மக்கள் மைண்ட்ல நீங்க ரீச் ஆயிருக்கீங்க.
ஆமா. ஆமா. அந்த கேரக்டர் ரீச் ஆயிருக்குன்றது.
சினிமாக்கும் சீரியலுக்கும் என்னப்பா வித்தியாசம்? இப்ப நம்ம முன்னுக்கு பேசின மாதிரி வந்து சீரியலோட ரீச் அதிகமா இருக்கும். நீங்க அழகா பக்கத்து வீட்டு பொண்ணு மாரி ரீச் ஆயிடுவீங்க. ஆனா தனிப்பட்ட உங்களோட கருத்து, சேலரி வைஸா இருக்கட்டும், ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வைஸா இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
நெறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சினிமாக்கும், சீரியலுக்கும் நெறைய டிஃபரன்ஸ்.
எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ சினிமா வந்து சிப் வந்துருச்சு.
ம்.
ரோல் இருந்தது முன்னாடி. இதுவும் சிப்பு. ஸோ அது வேற. இப்ப இது வந்து ஷூட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2ம் ஒண்ணு தான். ஆனா நான் சொல்வேன், ஒரு serial நடிக்கிறது ஒரு 100 சினிமா நடிக்கிறதுக்கு சமம்.
அப்பா!
ஆமா. 2 வருஷம், 3 வருஷம்.
ஆமால.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட கேரக்டர் ஒரே மாரி இருக்காது. கொஞ்சம் ஒரு 200 எபிசோடு வந்து ஃபேமிலியோட, புருஷன் புள்ளையோட இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மருமக வருவா, அவளோட வேற டைமென்ஷன்ல இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு வில்லி வருவா, அந்த வில்லியோட பேசுவா, அது வேற டைமென்ஷன்ல இருக்கும். ஒரே ஆர்டிஸ்ட் பல வகையான டைமென்ஷன்ல நடிக்கிறதுக்கு serial ஒரு இது. படம் எப்படின்னா, ஒரு கேரக்டர் ஒரு கேரக்டர் தான். அந்த படம் முடிஞ்சு அது ரிலீஸ் ஆகி ஓடுனா மட்டும் தான் நமக்கு அதுலேருந்து நம்மளோட பேரு.
ரீச் இருக்கும்.
ஸோ அதனால வந்து serial வந்து என்ன சொல்றது, day to day life, day to day லைஃப்ல ஜனங்களை ரீச் ஆகுறது, பேமெண்ட்டு எல்லாமே வந்து serial. படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே 6 மாதம் ஆகும், 8 மாதம் ஆகும், 10 மாதம் ஆகும். படம் முடியணும், ரிலீஸ் ஆகணும், வரணும்.
ஓகே.
ஸோ
இப்போ இன்னொன்னுப்பா, அதாவது வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மைட் பி நீங்க சீரியல்ல வொர்க் பண்ணிட்டு இருந்திருக்கும் போது இருக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில ஏதாவது ஒரு படத்தோட மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமா. நான் சீரியல்ல பயங்கர பிஸியா இருக்கும்போது படங்கள் மிடில் கிளாஸ் மாதவன்லாம் அப்படிதான் பண்ணேன்.
ஆ.
எனக்கு அவங்க எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணாங்க. ஐயோ! இந்த பொண்ணு நல்ல பொண்ணுப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணதுனால தான் எனக்கு அந்த படத்த முடிக்க முடிஞ்சுது. அதே சமயம் நான் ஆயுத எழுத்துன்னு சொல்லி மணிரத்னம் சார் படம்.
ஆ.
அதுலயும் பண்ணியிருக்கேன் நானு. ஆனா எனக்கு அதுல டேட்டே குடுக்க முடியல. ஸோ ஒரு சீனோ, 2 சீனோ தான் நான் வந்திருப்பேன். அதுல அந்த ஒரு சந்தர்ப்பம் எனக்கு போச்சு. ஏன்னா அவங்க கொஞ்சம் நல்ல சீன்ஸ் வச்சிருந்தாங்க. என்னால அது இது பண்ணவே முடியல.
அது எதுவும் ஹேண்டில் பண்ண முடியாதா மேம்? இது அப்புறம் அப்படின்லாம் எதுவும் பண்ண முடியாதா?
இல்ல. ஏன்னா சீரியல்ல அப்ப எப்படின்னா, 1 வாரம் டேட் இந்த இந்த சீரியலுக்கு, 5 நாள் இந்த சீரியலுக்குன்னு குடுத்துருவாங்க. அதுல மாற்றமே இருக்காது.
ஓ!
ஏவிஎம், ஹன்சா விஷனு சில கம்பெனிலாம் இருக்காங்க. இடிஞ்சு விழுந்தாலும் அந்த டேட்ல ஷூட்டிங் கண்டிப்பா நடந்துரும். அந்த மாதிரி.
அப்ப ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்ல பெரிய பெரிய வாய்ப்புகள் தவறும்போது.
ஆமா. நல்ல வாய்ப்புகள்லாம் அப்ப வந்தது.
ஓகே.
1, 2 வாய்ப்பெல்லாம் விட்டேன்.
எந்த director கூட இப்பவும் உங்களுக்கு நடிக்கணும்ன்ற அந்த வெறி இருக்கு?
இப்ப நெறைய இப்போ முருகதாஸ் சாரு, அப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் சாரு, இப்ப எல்லாம் நெறைய இப்ப யங்ஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்கல்ல. அவங்க படத்துலலாம் நடிக்கணும். இப்ப youngsters Dhanush sir, Karthi sir, Suriya சாரோடலாம் நடிக்கணும்.
ம்.
அப்ப மாதவன் சார் இவங்களோடலாம் பண்ணிட்டேன்.
அஜித், விஜய்.
அஜித், விஜய் அவங்களோட எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப இருக்கிற இந்த யங்ஸ்டர்ஸோட, ஹீரோஸோட பண்ணல. அது பண்ணணும்.
யார் இப்போ பண்ணிடுவீங்க கண்டிப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா பண்ணுவேன்.
யார் இப்போ உங்களோட ஃபேவரட்டான ஒரு ஹீரோ, ஹீரோயின்?
எல்லாரும்.
எல்லாருமே.
ஆமா.
இப்ப என்ன ஒரு சேஃபான பதிலு.
ஆமா. பின்ன அது எப்படி அப்படி சொல்ல முடியும்?
எல்லாருமேல.
ஓகே. ஆச்சி மனோரமா பத்தி நீங்க சொல்லுங்க.
ஏன்னா சினி ஃபீல்டுல இருக்கிற எல்லாருமே பிள்ளைங்க. இந்த பிள்ளையில எந்த புள்ள பிடிக்கும்னு கேட்டா எப்படி சொல்லுங்க?
இந்த 2 கண்ணுல எந்த கண்ணு பிடிக்கும்ன்ற மாரியா?
அந்த மாரி எல்லா பிள்ளைங்களும் பிடிக்கும். ஜெயம் ரவி ரொம்ப பிடிக்கும். எல்லாரையும் பிடிக்கும். அவங்களோட நடிப்பு பிடிக்கும். தனுஷ் சார் நடிப்பு பிடிக்கும். கார்த்தி சார் நடிப்பு, சூர்யா சார் என்ன மாதிரி எல்லாரும் எப்படி நடிக்கிறாங்க? அதெல்லாம் பார்த்து வியந்து வியந்து போ வேண்டியிருக்கு.
ம்.
ஸோ எல்லா பிள்ளைங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மேம், ஆச்சி மனோரமா பத்தி சொல்லுங்க மேம். உங்களோட பெர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இத ஏன் நான் கேட்கிறேன்னா, நெறைய லேடீஸ் உங்கள மாரியான பிரபலங்கள் சொன்ன ஒரு விஷயம், அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய காட் மதர். பாதுகாப்புலயும் சரி, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு தான் நாங்க ஃபோன் பண்ணுவோம்.
ஆமா.
எங்களுக்கு துணையா இருப்பாங்க. உங்களோட கருத்து என்ன?
ரொம்ப அவங்க ஒரு தாய்ன்னா தாய் தான் அவங்க. ரொம்ப நல்ல நான் வந்து ஃபர்ஸ்ட் படம் அவங்களோட அண்ணி எனக்கு அண்ணியா பண்ணாங்க. அப்புறம் ஆச்சி இன்டர்நேஷனல்னு சொல்லிட்டு ஏவிஎம்மோட சீரியல்ல எனக்கு மாமியாரா பண்ணாங்க. அவர் ரொம்ப ஜெம் ஆஃப் the person.
<chuckles>
நீங்க சொன்ன மாரி எதுவா இருந்தாலும், "என்னடி சாப்பிட்டியா? வச்சியா? பிடிச்சியா?" எல்லாம் கேட்கறது அது எல்லாமே ஒண்ணு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட, "நீ இது இப்படி பண்ணாத, இப்படி செய்யின்னு" ஒரு ஒரு நமக்கு ஒரு அட்வைஸ் பண்றதாகட்டும், ரொம்ப நல்ல மனுஷி அவங்க. ரொம்ப நல்ல மனுஷி அவங்க.
ம், ம்.
வந்து என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஒரு அவங்க அந்த படங்கள்லாம் தாண்டி வரும்போது தான் நம்ம என்டர் ஆகுறோம் இல்லையா? அந்த முன்னாடி சிவாஜி சாரோட, எம்ஜிஆர் சாரோடலாம் நடிச்சு முடிச்சுட்டு, அவங்க வந்து ஒரு ஸ்டேஜ்க்கு வராங்க, அடுத்த ஸ்டேஜ்க்கு. அப்பதான் நம்ம சினி ஃபீல்ட்ல என்டர் ஆகுறோம். அப்ப அவங்க மெச்சூர் ஆயிடுறாங்க.
ம்.
ஒரு தாய் பக்குவத்துக்கு வந்துட்டு, நல்ல ஒரு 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 டிக்னிஃபையான பொசிஷன்ல அவங்க இருக்காங்க. அப்ப நம்ம வந்து நம்ம கிட்டலாம் ரொம்ப அவங்க வந்து ஒரு இதா சாஃப்ட்டாவும், ஏதாவது பிரச்சனைன்னா கூட இது மாரி.
ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க.
ஆமா. எல்லாருக்குமே அந்த மாரி தான். ரொம்ப நல்ல டைப் அவங்க.
இயக்குனர் balumahendra பத்தி உங்களோட கருத்து?
ரொம்ப நல்ல director.
ஆனா அவர பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இருக்கே மேம். இன்னமும் தான் வந்துகிட்டு இருக்கு. அதாவது வந்து அவரோட படத்துல நடிச்ச நடிகைகள்லாம் வந்துட்டு இவரு வந்து ஒரு மாதிரி இது பண்றாங்க அப்படி இப்படின்னு.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதனால எனக்கு அவர பத்தி எதுவும் தெரியாது. நல்ல director, எனக்கு ரொம்ப புடிச்ச director.
ம். ஓகே. நீங்க அழகா இருக்கீங்க இப்பவும். சோ உங்களுக்கு அந்த பர்ட்டிகுலர் ஸ்டேஜ்ல வந்து அந்த ஃபர்ஸ்ட் லவ்ன்னு ஏதாவது இருக்கா?
ஃபர்ஸ்ட் லவ்னா, நான் வந்து ஸ்கூலுக்கு போம்போது என்னோட பேக்ல டெய்லி ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்தேன்னா ஒரு 3, 4 லவ் லெட்டர் இருக்கும்.
<laughs> அப்போ. <laughs>
8த், 9த், 10த், 8த், 9த் அந்த மாரி பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் பஸ்ல போவோம். ஸ்கூல் பஸ் இல்ல, பஸ்ஸு. பஸ்ல வீட்டுக்கு போய் இறங்குறதுக்குள்ள எல்லாம் பைக்குள்ள சொருகி சொருகி வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு போய் ஏதாவது புக் எடுக்கலாம்னு எடுத்தா வந்து விழும். ஒரு தடவ எங்க பாட்டி பார்த்துட்டு தொடையில நல்லா நிமிடாம்பழம் குடுத்தாங்க பாருங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
நான் அழுவேன், "பாட்டி எனக்கு தெரியாது பாட்டி, தெரியாது பாட்டின்னா, உனக்கு தெரியாம எப்படி பேகுக்குள்ள வரும்?" அப்படின்னுவாங்க. அதனால வந்து அந்த மாரிலாம் அனுபவம் ஆயிருக்கு.
ஆ.
ஆனா நம்ப அதெல்லாம் அவ்வளோதான்.
ஓகே. உங்களோட ஃபேமிலி லைஃப் பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நீங்க இந்த அளவுக்கு இருக்கீங்கன்னா, உங்க ஃபேமிலி சப்போர்ட் எப்படி? யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இந்த பர்ட்டிகுலர் மொமெண்ட்ல நீங்க thanks சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கு சொல்வீங்க?
என் ஹஸ்பண்ட் தான். அவரு வந்து எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. இந்த மாரி எனக்கு ஏதாவது ஷூட்டிங் இருக்கு, அந்த மாரி கொஞ்சம் 2, 3 வேலைகள் இருக்கு. ரொம்ப பிரஷரா இருக்கேன் அப்படிங்கிற மாரி இருந்தா உடனே வந்து எல்லாத்தையும் நீ விட்டுரு பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்துக்கலாம் இதெல்லாம். நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இதா இருக்கிறவர் எப்பயுமே அவரு தான். என்னோட கிரெடிட்ஸ் எல்லாமே அவருக்கு தான். என் பாப்பாவும் அப்படிதான். சொன்னா புரிஞ்சுப்பா. அம்மா அம்மா இங்க போறேன் வரேன். அதே மாரி நான் அவளுக்கு எதுவுமே செய்யாம இது பண்ணவே மாட்டேன். என்னோட டியூட்டி எல்லாத்தையும் முடிச்சுருவேன்.
ம், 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 ம்.
இது இல்ல, அது இல்ல, இந்த மாரி இல்ல அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்ஹ்ம்.
எல்லாமே என்னோட கடமைகள கரெக்ட்டா செஞ்சுருவேன் நானு. நான் எக்ஸ்கியூஸே எப்பயுமே கேட்க மாட்டேன். எப்பயும் ஒருத்தர் எக்ஸ்கியூஸ் கேட்கறாங்கன்னு சொன்னாலே, ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து ஒரு டவுன்ல இருப்பாங்க.
ம்.
ஸோ வந்து நான் எதுலயும் எக்ஸ்கியூஸ் கேட்க மாட்டேன். என் கடமையில நான் கரெக்ட்டா இருப்பேன்.
நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க. கொட்டு வாங்குனாலும் மோதிர விரலால கொட்டு. அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்கலாம் இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்கன்னா, அதுக்கு நெறைய விஷயங்கள் நீங்க பண்ணியிருப்பீங்க. ஒரு மந்திரம் மாதிரியே சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அதுல இப்ப சொன்ன ஒரு பாயிண்ட் கூட ரொம்ப நல்லா இருந்தது. நெவர் சே எக்ஸ்கியூஸ்ன்னு.
ம்.
சோ இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து நல்லா ஷைன் ஆவணும். டக்குன்னு ஷைன் ஆயிட்டு போயிடக்கூடாது. அவங்க ஓரளவுக்கு லாங் லாஸ்டிங்கா ஃபீல்டுல இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கடைபிடிக்கணும்?
கண்டிப்பா இது ஒரு நல்ல கொஸ்டின். ஆக்சுவலா இப்ப வர்றவங்க ஒரு படம் வராங்க, 2 படம் வராங்க, ஒரு serial வராங்க, முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆக்சுவலா ஒரு ப்ரொஃபஷன்ல ஒரு தொடர் தொடர் நிலையில இருக்கணும்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ப்ரொஃபஷன நேசிக்கணும். நம்ம வந்து நேசிக்கிறது அப்படின்னா என்ன? இப்ப நம்ம காலையில ஷூட்டிங் போறோம். வந்த உடனே மோஸ்ட் ஆஃப் the பேர் என்ன பண்ணிடுறாங்க, மேக்கப் போடுறதுக்கே 2 ஹவர்ஸ், 3 ஹவர்ஸ் அந்த மாதிரி லேட் ஆகுது. அந்த மாதிரிலாம் இது பண்ணாங்க. எங்களுக்கு குடுக்குற டைம் என்னன்னா, பிஃபோர் 9, 9:15க்குள்ள we have to get ready with makeup, hair dress and costume.
அப்பா!
நாங்க வந்து ரெடியா இருக்கணும். ஸோ 9:30க்காவது அவங்க ஷாட் எடுக்கணுங்கிறது அவங்களோட இது. ஏன்னா they are put into pressure. நீங்க இப்படி தான் பண்ணி ஆகணுன்றது அவங்க ப்ரெஷர்ல இருக்காங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்த உடனே கடகடன்னு ரெடி ஆயிடணும். ரெடி ஆயிட்டு அந்த சீன் இன்னைக்கு என்ன சீன் எடுக்க போறீங்க? அந்த பேப்பர் கொஞ்சம் கொண்டு வந்து படிங்க அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. வந்து படிப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து சீன் என்னன்னு தெரியாம நான் ஸ்பாட்டுக்கு போவே மாட்டேன். என்ன சீன்? அப்பதான் அந்த மைண்ட் அங்க போய் நிக்கும்போது நம்ம இந்த சீன் தான் பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும். போய் மொட்டையா போய் நின்னுட்டா ஷாட் ரெடி அப்படின்னு ஒண்ணு அடிக்கவே மாட்டேன் நான். நான் உடனே அசிஸ்டன்ட் director கூப்பிடுவேன். நான் மேக்கப்பே போட்டுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, சீனை படிங்கன்னு சொல்லிடுவேன்.
ஓ!
அப்ப அவங்க சைட்ல சீன் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப இதுதான் கண்டென்ட். என்னோட டயலாக் ஹெவியா இருந்தா ஒரு ஒரு தடவைக்கு 2 தடவை டயலாக்கையும் சொல்லிடுவாங்க. அம்மா இது உங்க டயலாக், இது இது இந்த இடத்துல வருதுமா இதுமா அப்படின்னு. எனக்கு ஏதாவது டவுட் இருந்தா அங்கேயே கிளாரிஃபை பண்ணிடுவேன். டவுட் எதுவும் இல்லைன்னா சீனை படிச்சிருவாங்க. ஓகே thank you ப்ரோன்னு சொன்னேன்னா போயிடுவாங்க. அங்க போன உடனே அவ்வளவுதான், ஒரே டேக்ல நான் பிச்சு வாங்கிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
ம்.
இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து வந்த உடனே இப்ப என்ன சீன் நம்ம பண்ண போறோம், அந்த சீனோட கண்டென்ட் கொஞ்சம் சொல்லுங்க, முடிஞ்சா அந்த சீனை கொஞ்சம் படிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இன்வால்மெண்ட்டோட அவங்க கேட்கணும்.
அத கேட்டு அவங்க உள்வாங்கிட்டு பண்ணணும். இப்ப மோஸ்ட் ஆஃப் the இது என்ன பண்றாங்க தெரியுமா? போய் நின்னுட்டு என்ன நடிக்க போறோம்னே தெரியாம அவங்க சொல்றத அப்படியே சொல்லிட்டு வந்துடுறாங்க.
ஓகே. இதெல்லாம் நெறைய விஷயங்கள் மாத்திக்கணும். நீங்க சொல்றது எல்லாமே கொஞ்சம் வேல்யூபிள் பாயிண்டா தான் இருக்கு.
அப்பதான் அவங்க அந்த இப்போ ஒரு விஷயத்த முதல்ல தெரிஞ்சு நடிக்கிறதும் தெரியாம நடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்ல.
ம். கரெக்ட் தான்.
இல்லையா? ஒரு விஷயம் இப்ப இதுதான் நடக்க போகுது, ஏத்த மாதிரி அவர் பேச போறாரு, நம்ம வந்து இப்படி இருக்கணும், இதான் இதுங்கிறது ஒரு ஒரு சீனை பத்தின ஒரு இது தெரிஞ்சு நடிக்கிறது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிரஷன் இன்னும் நல்லா வரும்.
ம், ம், ம்.
நம்ம எதுவுமே தெரியாம இருக்கும்போது அந்த எக்ஸ்பிரஷன்ல பாதி கட் ஆயிடும்.
பொதுவா சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்னாலே, நம்ம சினிமான்றத தாண்டி பொதுவா மீடியா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண விட பெண்ணுக்கு வந்து ஈஸியா வதந்திகள் வந்துரும். சோ ரூமர்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? ரூமர்ஸ் கிளப்புறவங்களுக்கு உங்களோட பதிலடி என்ன?
ரெண்டு விஷயம் இருக்கு இதுல. வேணும்ட்டே ரூமர்ஸ் போடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்து போட வைக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் இது மூலமா பாப்புலர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ட்ரெண்ட் ஆவணும்.
அது வந்து இப்போ முன்னாடி காலத்துல அந்த மாதிரி கிடையாது. நிஜமாவே ரூமர் இருந்தாதான் போடுவாங்க.
ம்.
நிஜமாவே ரூமர் இருந்து போட்டாங்கன்னா வாயை மூடிட்டு கம்முன்னு போயிடுங்க. ரூமரே இல்லாம போட்டாங்கன்னா அதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான்.
ம்.
இல்ல இப்போ நம்ம ரூமர் வரா மாதிரி நடந்திருக்கோமா, புரியுதா உங்களுக்கு?
ம்.
வெதர் நம்ம நிஜமாவே அந்த மாதிரி நடந்திருந்தாதான் அந்த ரூமர் போட்டிருக்காங்களா, இல்ல அது வெறும் ரூமரா? ரெண்டு விஷயம் இருக்கு. நம்ம நடந்திருந்தோம்னா நம்ம சைலண்டா போயிடணும்.
மாத்திக்கணும். ஆமா.
நம்ம நடக்கல அப்படின்னா நம்ம யார்கிட்டயும் போய் கேட்க முடியாது. ஏதாவது ஒரு தருணம் வந்தா அதுக்கு பதிலடி கொடுக்கலாம்.
இப்போ நெறைய நடிகைகள் வந்து தன்னோட மார்க்கெட்ல தான் நிலைச்சு நிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப கவர்ச்சியான உடை உடுத்திக்கிறதா இருக்கட்டும், ஆபாசமான வேடங்கள்ல நெறைய நடிப்பாங்க. ஆனா நீங்கலாம் பயங்கர ஹோம்லியான கேரக்டர்ஸ் தான். நீங்க, நதியா மேம் இவங்கலாம் சொல்லிட்டே போலாம். நல்ல ஒரு பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல தோணும். அந்த மாரியான டீசென்ட்டான கேரக்டர்ஸ்ல நடிச்சிருக்கீங்க. சோ எதனால வந்து ஒரு சில பேர் வந்து இந்த மாரி ஆபாசமா நடிக்கிறாங்க? அவங்களோட தேவைக்காகவா?
இல்ல அப்படி இல்ல. இப்போ படம் புக் பண்ணும்போதே சொல்லிடுறாங்க, அம்மா இந்த படத்துல இந்த மாதிரி இப்படி ட்ரெஸ்ஸஸ் இப்படிதான் இருக்கும், உங்களுக்கு இதுக்கு வில்லிங்கா இருந்தா நீங்க நடிங்க அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே சொல்லிடுறாங்க.
நடிங்க. அப்ப யாரும் வற்புறுத்துறது இல்ல.
வற்புறுத்துறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வற்புறுத்தி ஒருத்தர் எதுவும் செய்ய முடியாது.
Super, super. இப்போ தாரணி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன். நீங்க வந்து இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு முகத்தோட இருப்பீங்க. சில பெரிய பெரிய வில்லன்கள்லாம் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சட்டுன்னு சொல்லணும்னா நம்பியார் சார் எடுத்துக்கலாம். படத்துல அவர போல ஒரு வில்லன பார்க்கவே முடியாது. ஆனா இயல்பான வாழ்க்கையில ரொம்ப நல்ல மனுஷன்.
ரொம்ப நல்லா.
சோ அந்த மாரி நீங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல அம்மாவா இருக்கட்டும், இல்ல ஃபேமிலி ஒய்ஃபா இருக்கட்டும், உங்களோட ஃபேஸ் எப்படி இருக்கும்?
ஒரே முகம்தான் எனக்கு, வேற முகமே கிடையாது.
<laughs>
முருகருக்கு வேணா 6 முகம் இருக்கு. எனக்கு ஒரு முகம் தான் இருக்கு.
ஒரு முகம் தான்.
ஏன்னா இந்த ஒரு முகத்த வச்சுட்டே சமாளிக்க முடியல. இதுல வேற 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 முகம் வச்சு என்ன பண்றது?
எப்படி ஃப்ரீ டைம் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? வீட்ல சமைப்பீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி?
அது ஒரு குக் இருந்தாங்க. இப்ப வந்து அவங்க ஊரோட போயிட்டாங்க. செட் ஆவல. 2 மாசத்துக்கு ஒரு குக்கு, 3 மாசத்துக்கு ஒரு குக்குன்னோனே, சரி போயா போ நானே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலையில எழுந்து ஏதாவது பண்ணிடுறது.
ஆ.
ஸோ வெஜிடேரியன் நல்லா பண்ணுவேன். அது என்னால என்னென்ன முடியுமோ 2, 3 ஐட்டம் பண்ணிருவேன். வெஜிடபிள்ஸ் நெறைய பண்ணுவேன். வீட்ல ஃப்ரீயா இருக்கும்போது பெயிண்டிங் பண்றது, ஆர்ட் ஒர்க்கு அதெல்லாம் பண்ணுவேன். இப்போ என்னன்னா, அதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பாப்பா பெரியவளாயிட்டா. ஸ்கூலுக்கு இப்போ +1 போறா. ஸோ அவளுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணக்கூடிய அந்த நேரங்கள். இல்லன்னா என் கப்போர்ட சரி பண்றது, ட்ரெஸ்ஸஸ், சாரீஸ மெயின்டெயின் பண்றது. அதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் ஆகும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேல டைம் கிடைச்சா போய் கவுந்தடிச்சு தூங்கலான்னு தோணும்.
தூங்குறது நல்லா. ஓகே.
அது ரொம்ப புடிச்சமான விஷயம்.
ஓகே. இப்போ அழகா இருக்கணும்ன்றது வந்து ஒரு ஒரு நெறைய வகை இருக்குன்னு சொல்லலாம். சில பேர் ரொம்ப மெனக்கெடுவாங்க. சில பேர் பார்லருக்குலாம் போய் கெடுத்துப்பாங்க. சில பேர் டயட் பார்ப்பாங்க. வீட்ல ஹோம் கேர் பண்ணுவாங்க. நீங்க உங்களோட பியூட்டி, ஏன்னா நீங்க ஃபுல்லா ஸ்கிரீன்லயே தான் இருக்கீங்க. எவ்ளோ மேக்கப், எவ்ளோ ஹேர் ஸ்டைல் பண்ண வேண்டியிருக்கும். சோ எப்படி உங்களோட அந்த அழக நீங்க மெயின்டெயின் பண்ணுவீங்க?
இல்ல நானும் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்கேன். எனக்கும் மூஞ்சில கட்டி கட்டியா பரு வரும். என்ன பண்றதுன்னே தெரியாது. இப்ப இருக்கிற டெர்மடாலஜிஸ்ட்லாம் அப்ப கிடையாது. இப்ப வந்து ஒரு சின்ன இத்துணூண்டு வந்தா உடனே டெர்மடாலஜிஸ்ட் போயிடுறாங்க. அது எப்படியோ சரி பண்ணிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்ப நல்ல டெர்மடாலஜிஸ்ட்டும் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு படிச்சு வந்திருக்காங்க அவங்க. ஸோ அதனால அப்பல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு இது, கட்டி வந்தா சந்தனத்த நல்லா குழச்சு கட்டி மேல வச்சுருவேன். ஒவ்வொருத்தர் இந்த சோப்பு மஞ்சள்லாம் குழச்சு வையின்லாம் சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் கூட பண்ண மாட்டேன். நல்லா சந்தனத்த எடுப்பேன். சாமிய வேண்டுவேன். நாளைக்கு காலையில இந்த கட்டி போயிடணும் அப்படின்னுவேன். அது வச்சுருவேன் அவ்வளோதான். அந்த மாரி தான் என்னுடைய பிம்பிள்ஸ் எல்லாம் வந்து நான் இதாக இப்ப எனக்கு கொஞ்சம் எதுவுமே இல்லாம இருக்குன்னா, நான் நோண்ட மாட்டேன்.
ஓ!
மெயின் வந்து பிம்பிள் வரும்போது அது விரல வச்சு நோண்டக்கூடாது. நோண்டுனா அந்த இடம் தழும்பாயிடும்.
ஐயோ! நாங்கலாம் பின்ன வச்சு குத்திருவோம்.
அய்யய்யோ!
ஆஹா! நல்ல டிப்ஸ் இது. நானுமே ஃபாலோ பண்ணணும்னு நெனைக்கிறேன்.
பின்னு வச்சு குத்துவீங்களா? அந்த இடம் ஓட்டையாயிடும் அப்படியே.
ஆ.
தயவு செஞ்சு கைய வைக்கவே கூடாது. நீங்க பின்னு வைக்கிறேன்றீங்க. என்னங்க அப்பா! ஐய்யய்யோ!
<laughs> ஓகே.
பின்னெல்லாம் வச்சா செப்டிக் ஆயிடும். மொகம் என்ன உங்களுக்கு? மொகம் ஒரு கண்ணாடி மாதிரி.
<laughs>
அதுல எவ்ளோ கேர்ஃபுல்லா நம்ம மெயின்டெயின் பண்ணணும்.
சோ நல்ல பியூட்டி டிப்ஸ் குடுத்தீங்க.
ஆமா. அது ஒண்ணு. இல்ல இன்னொன்னு என்னன்னா, வீட்ல இருக்க டிப்ஸ்னா இந்த கேரட் சாறு, பீட்ரூட் சாறு, தக்காளி சாறு அதெல்லாம் சும்மா சமைச்சுட்டே இருக்கும்போது எடுத்து கொஞ்சம் இப்டி இப்டி போட்டுக்கலாம்.
ம்.
அது இல்லாம நம்ம இப்போ டெர்மடாலஜிஸ்ட் நெறைய இருக்கனால, நம்ம அந்த நைட் ரூட்டீன் ஏதாவது ஃபாலோ பண்ணலாம்.
ஃபாலோ பண்ணணும். நல்லா குரல் உங்களுக்கு நல்லா பாடுவீங்கன்னு நாங்க நெறைய கேள்விப்பட்டிருக்கோம். வீட்லயும் நல்லா பாடுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
சோ ஏதாவது பாட்டு பாடி காட்ட முடியுமா?
எதுக்கு? நல்லா போயிட்டு இருக்கு பேட்டி.
குரலே அவ்வளோ அழகா இருக்கு. சின்ன வரி.
<laughs> சின்ன வரியா? இஞ்சி இடுப்பழகா, மஞ்ச செவப்பழகா, கள்ளச்சீரி பழகா மறக்க மனம் கூடுதில்லையே.
உங்களை மாதிரியே உங்களோட வாய்ஸும் அழகா இருக்கு.
Thank you.
அடுத்து ஒரு பயங்கரமான கேள்வி. சோ சின்னத்திரை சங்கத்துல வந்து நிக்க போறீங்க, எதனால இந்த ஊக்கம்?
ஓ! அதுக்குள்ள நியூஸ் வந்துருச்சா?
அதெல்லாம் நாங்க மோப்பம் புடிச்சிருவோம் பயங்கரமா.
ஓ!
எதனால ஒரு ஃபயர் இப்படி, என்ன பண்ண போறீங்க?
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, நான் மோஸ்ட்லி இந்த எலக்ஷனு, இந்த மாரி ஒரு பப்ளிக்கு, இந்த மாரி இதுலலாம் கொஞ்சம் அவாய்ட் ஆயே இருப்பேன் நான். ஏன்னா எனக்கு நான் வந்து என்னன்னா கான்ட்ரோவர்சில எப்பயும் போக்கூடாதுங்கிறதுல என்னோட இது. ஏன்னா நம்ம நல்லதே பண்ணாலும் ஆப்போசிட் டீம்ல இருக்கவங்க ஒரு கான்ட்ரோவர்சிய கெளப்புறதுக்கு தான் ஆப்போசிட்ன்னு இருக்காங்க. இல்லையா? ஸோ அதனால இவ்ளோ வருஷமா நான் அதெல்லாம் நெறைய ஆஃபர்ஸ் வந்தா கூட நான் போல. இந்த தடவ என்னாச்சுன்னா, என்னோட இப்ப நான் நிக்கிற ஆப்போனன்ட் டீம்காரங்க என்ன வாலண்டரா கூப்ட்டு நீங்க நின்னே ஆவணும் அப்படின்னு சொல்லி, ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு வந்து காட்ஸ் கிரேஸ் எனிமின்னு யாருமே கிடையாது.
எப்படி இருப்பாங்க? நல்லா பேசுறீங்க, எப்படி இருப்பாங்க? இந்த காலத்துல இவ்வளவு பாசிட்டிவான ஆளுங்களை பாக்குறது கஷ்டங்க.
<laughs> <laughs> அதனால எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். என்ன பார்த்த மொத்த பேருமே. அதுல அவங்க கூப்பிட்டு, தாரணிமா நீங்க தான் இந்த இதுக்கு ஜாயிண்ட் செக்ரட்டரிக்கு நிக்கிறீங்க அப்படின்னாங்க. நான் என்னோட இப்போ இருக்கிற டீம் அவரு சிவன் சீனிவாசன் சார் வந்து எனக்கு கிட்டத்தட்ட 25 வருஷ நண்பர் அவரு. அப்போ நான் எப்படி நான் இவங்க அவரை இது பண்ணி இங்க போய் நிக்க முடியும்? நான் உடனே என்ன பண்ணேன், அவருக்கு ஃபோன் பண்ணி சிவன் சார் இப்படி கேக்குறாங்க, நான் என்ன பண்றது? ஐயோ தாரணிமா உங்களுக்கு நான் ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன், நீங்க நம்ம டீம்ல தான் நிக்கிறீங்க அப்படின்ட்டாங்க. இப்ப நான் வேணாம் அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு இந்த ஆமா.
வந்தாச்சு.
ஸோ அதனால இப்ப என்னுடைய ஃபர்ஸ்ட் ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறேன்.
சூப்பர். கண்டிப்பா ஜெயிக்கணும்னு நாங்க எல்லாருமே திரைமொழி டீம் சார்பா வந்து ப்ரே பண்ணிக்கிறோம் அண்ட் வாழ்த்துறோம்.
God's grace. Okay. Thank you.
Ma'am, உங்களோட இப்ப கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
இப்ப நான் வந்து தங்க மீன்கள்னு சொல்லிட்டு சன் டிவிக்காக பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து ஆகஸ்ட்ல தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது.
ஸோ நிச்சயமா நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், அதே மாதிரி நிறைய சீரியல்ஸ்ல வரணும், எங்க திரும்பினாலும் தாரணி மேம் தான் இருக்கணும், எலெக்ஷன்லயும் சக்சஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே வாழ்த்துறோம்.
<laughs>
ஸோ உங்களோட இந்த டைம் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி, நன்றி மேம்.
எனக்கும் சந்தோஷம். உங்க வாழ்த்துக்களுக்கு நன்றி. நன்றி.